எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ராகி கூழ், ராகி மாவு பயன்படுத்தி ராகி கூழ் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது சம்மரில் மட்டும் தான் குடிக்கணும் இல்லை, இது வந்து வின்டருக்குமே ரொம்ப நல்லது. ஏன்னா ராகி வந்து பொதுவாக ஹீட்டு தானே. ஸோ அது நீங்கள் வந்து மோர் கலக்காமல் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு மாவு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆளுக்கு ஒரு குழிக்கரண்டிலேருந்து ரெண்டு குழிக்கரண்டி, நீங்கள் குழிக்கரண்டியோட அளவு அந்த கணக்கை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இது நீங்கள் நிறைய ஊற்றும் போது தண்ணி சேர்க்கும் போது உங்களுக்கு நிறையவே வரும். ஸோ அதனால் மாவு தேவைக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இந்த மாதிரி விஸ்கு பயன்படுத்தி நீங்கள் கரைச்சிக்கும் போது உங்களுக்கு கட்டி சேராது. தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்ல மிதமான தீயில வச்சுட்டு விடாமல் கிண்டணும். இது நல்ல அடிகனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரொம்ப அடி பிடிக்காமல் உங்களுக்கு கிண்டுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கை விடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டும் போது இப்படி இந்த மாதிரி வெந்துருச்சான்னு செக் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியில் தொட்டுடும் போது கையில் ஒட்டுச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், நான் தண்ணியில் தொட்டுட்டு அதை தொட்டு பார்க்கும்போது கையில் வந்து ஒட்டலை. ஸோ இது வந்து வெந்ததுக்கான ப கரெக்டான பதம் வந்து இது வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது இன்னும் ஆற ஆற ஒரு மாதிரி ஆடப்படரும், கட்டியாகும். ஸோ அதனால் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா எடுத்து கிண்டிட்டு நல்ல மோரை நல்லா இந்த மாதிரி அடிச்சுட்டு அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வெங்காயம், பெரிய வெங்காயமோ இல்லை சின்ன வெங்காயமோ குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து நீங்கள் ஆற ஆறுனதுக்கப்புறம் குடிக்கிறப்போ ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை மல்லி இலெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். அது பிள்ளைங்க விருப்பப்பட்டால் நீங்கள் அதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு டயட் கான்ஷியஸில் இருக்கிறவங்களுக்கான ஒரு அருமையான ஃபுட்டுன்னா அது ராகி கூழ்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு பதத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு டம்ளரில் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் சைட் டிஷ்க்கு வந்து வத்தல், வடகம், மாங்காய் ஊறுகாய் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.